நல்ல குழைவான வெண்பொங்கலும் சூப்பரான சாம்பாரும் செய்யலாமா? ஒரு குக்கரில் ஒரு கப் பச்சரிசி, அரை கப் பாசிப்பருப்பு தண்ணி விட்டு நல்லா கழுவி 5 கப் தண்ணி, அரை கப் பால், தேவையான அளவுக்கு உப்பு, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக நெய் விட்டு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருங்க. அடுத்ததாக தாளிக்கிறதுக்கு கடாயில் நெய் விட்டு கடுகு, மிளகு, சீரகம், பெருங்காயத்தூள், கட் பண்ண இஞ்சி, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து பொங்கலை சேர்த்துருங்க. பொங்கல் ரெடி. சாம்பார் செய்கிறதுக்கு அரை கப் துவரம் பருப்பு, 10 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய், 5 பல் பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயம், கட் பண்ண ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு 5 விசில் வேக விட்டு எடுத்துருங்க. தண்ணியை வடிகட்டி பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கட் பண்ண காய்கறிகளை போட்டு கூடவே 2 தக்காளி, கொத்தமல்லி இலை, 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு, வேக வச்சு எடுத்திருந்த பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு விசில் வேக வச்சு எடுத்தீங்கன்னா நம்மளோட சுவையான சாம்பார் ரெடி. ட்ரை பண்ணி மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள்.